வந்து இபாதத்துக்குள்ள பிதுஅத்துக்கள் நுழைஞ்சிச்சு. கூட்டு துவா இன்றைக்கு நிப்பாட்டவே இயலாது. கத்தம் ஃபாத்திகா மௌலூது நிப்பாட்ட இயலாது. சுபஹானல்லாஹ், இபாதத்து ரீதியான பிதுஅத்துக்கள் சமுதாயத்திலே நிறைந்து மலிந்து காணப்படுகின்றது. நம்ம நிறைய பேர் அதை செஞ்சுட்டே இருக்கிறோம். நிறைய பேரு அதுல ஈடுபட்டு இருக்கிறோம். நிறைய பேரு அதை வளர்க்கிறதுக்கு பணம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நிறைய உலமாக்கள் நன்மை என்ற போர்வையில் மக்கள் குழப்பி விடுவார்கள், சமுதாயத்துக்குள்ள பிரச்சனை வந்துடும், எங்களுக்கு தெரியும் இல்லைன்னு. கூட்டு துவா இருக்குதா இல்லையான்னு கேட்டா ஸ்ரீலங்கால எல்லாரும் சொல்வார்கள், எல்லா உல-, எல்லா உலமாக்களும் கூட்டு துவாங்கிறது இல்லதான் போலவி. என்ன செய்ய, நம்ம பள்ளியில வேலைக்கு நிக்கிறோம், அதை சொன்னா வேலை இல்லாம போயிரும். என்ன செய்ய, பள்ளியில அதை சொன்னா கொஞ்சம் பேர் குழம்புவாங்க என்ற ஒரு மனோநிலையில தான் உலமாக்களும் இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. ஏகத்துவ சகோதரர்கள், அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தை சார்ந்த சகோதரர்கள் அந்தந்த காலங்களில் என்னென்ன விஷயங்கள்ல புதுமைகள் இஸ்லாத்துக்குள்ள நுழையுதோ, பிதுஅத்துக்கள் இஸ்லாத்துக்குள்ள நுழைகின்றதா, அது அகீதா சார்ந்ததாக இருக்கட்டும் அல்லது இபாதத்துக்கள் சார்ந்ததாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்தந்த காலங்களில் இருந்த குர்ஆன் சுன்னா பேசக்கூடிய உலமாக்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? பயப்படாமல், அஞ்சாமல், எதையும் பார்க்காமல் இந்த மாதிரியான மேடைகள் இருந்து அந்த பிழைகளை, அந்த பிதுஅத்துக்களை இந்த சமுதாயத்துக்கு இனம் காட்டி மக்களை பாதுகாத்த வரலாறு தான் நெடுகிலுமே.